அனைவருக்கும் வணக்கம். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வாடிக்கையாளர் பெரும்பாலும் கேட்கும் கேள்வி, என்னுடைய குழந்தை அல்லது என்னுடைய மகன் மகள் என்ன படிப்பு படிப்பாங்க அப்படின்னு தான் கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? அதை நாம் ஜாதகத்தை பார்த்து எவ்வாறு அவங்களுக்கு அறிவுரை செய்யணும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, கல்வி கண் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்களா? சரி, அப்போது இந்த கண்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும். ரைட். அந்த சூரியன் சந்திரனுக்கு ஆட்சி வீடது உச்ச வீடது அப்படிங்கிறத பாருங்க. காலபுருஷனுக்கு 4ஆம் வீடும் 5ஆம் வீடும் ஆட்சி வீடு, 1ஆம் வீடும் 2ஆம் வீடும் உச்ச வீடு. ஏன்னா கண் பார்வை நல்லா தெரியணும்னா வெளிச்சத்தில் தான் கிடைக்கும். வெளிச்சமான கிரகம் அப்படின்னா சூரியன் சந்திரன், இது ரெண்டும் பிரதானமாக சொல்லுவோம். அதற்கு அடுத்தது நல்ல பிரதிபலிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா குருவை சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அந்த கான்செப்டில் இன்றைக்கி எடுத்துட்டிங்கன்னா சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் ஒளி கிரகங்களில் பிரதானமானவர்கள். அப்போது ஒருவருடைய கல்விக்கு பாவம்னு கேட்டாங்க அப்படின்னால் 4ஆம் பாவம் மற்றும் 5ஆம் பாவம் முக்கியம், அவர்களோட ஆட்சி வீடு. சரிங்களா? அதற்கடுத்து அவர்களுடைய உச்ச வீடு அப்படின்னா 1ஆம் பாவம் மற்றும் 2ஆம் பாவம் இந்த கால்குலேஷனில் சொல்லணும். சரிங்களா? ரைட். இப்போ 1ஆம் பாவத்தில் காலபுருஷனுக்கு மேஷத்தில் சூரியன் உச்சமடைகிறார். சரி, அவர் தானாக சுயமாக பிரகாசத்தை கொடுக்கக்கூடியவர். ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா பிறந்த குழந்தை அழுவதற்கும் பசிச்சால் தாயிட்ட பால் குடிக்கிறதற்கும் அதற்கு யாரும் சொல்லித் தருவதில்லை. ஸோ அது ஸ்தான பலன், சுய பாவம். அப்போது சுயமாக படிக்கக்கூடியவர்களுக்கு, சுயமாக விளங்கக்கூடியவர்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லக்கூடியது எல்லாமே 1ஆம் பாவத்தை எடுத்து பலனை கூறுங்கள். சரிங்களா? அடுத்தது 2ஆம் பாவம், ரிஷபத்தில் தாய்ங்கிற சந்திரன் உச்சம். அந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னாலும் எப்பயுமே ஒரு குழந்தைக்கு விஷயத்தை சொல்லி கொடுக்கிறவர்கள் யார் அப்படின்னா வீட்டில் உள்ள பெண்கள் தான். அப்போது ரிஷபத்தில் சந்திரன் உச்சமா, அப்போது தாய்ங்கிற பெண் கிரகம் ரிஷபத்தில் உச்சம். ஏன்னா நாம் நம்மளுடைய தாய் மொழின்னு தான் சொல்லுவோம். ஸோ மொழி தாய் மூலியமாக கற்றுக் கொடுத்து கற்றுக்கக்கூடிய விஷயம்தான் சொல்லுவோம். ரைட். அதே போல் ரிஷப வீட்டில் யார் ஆட்சி பெறாங்கன்னு பாருங்க, சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது யார்? வீட்டில் உள்ள அவர்களுடைய அத்தை.
சரிங்களா? அக்கா, இவங்க எல்லாத்தையுமே அந்த வீட்டில் உள்ள மற்ற பெண்களை குறிக்கும் போது சுக்கிரனாக பாவிக்கணும். அதுவும் ஆட்சி வீடு இல்லைங்களா ரிஷபம், அதனால் அந்த கான்செப்ட் எடுத்துக்கோங்க. ஸோ ஒருவருடைய அடிப்படை கல்வி, தொடக்க கல்வி, உயர்நிலை கல்வி இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா 1, 2 மற்றும் 4, 5 இந்த பாவத்தை எடுத்துக்கணும். சரிங்களா? அதே போல் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா புதன். அவர் அப்போ அதிகப்படியாக ஒளியை, சூரியன் ஒளியை வாங்கக்கூடியவர் அவர்தான். அதனால தான் கல்விக்கு அதிபதியாக புதனை கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஒருவருடைய கல்வியை தீர்மானிக்கிறதும் புதனுங்கிற கிரகத்தை வச்சு தான் பார்க்கணும். இதெல்லாம் இப்போ சொன்னது பேசிக். ரைட். அடுத்தது உயர்நிலைக்கு போகிறாங்க அப்படின்னா இது வீட்டில் இருக்கிற பெண்கள் இவங்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுங்கிறது 1லிருந்து 5ஆம் பாவத்தை வரைக்கும் எடுத்துக்கோங்க அடிப்படை கல்விக்கெல்லாம். உயர்நிலை கல்வி, பட்டப்படிப்பு இதெல்லாம் போகிறாங்க அப்படின்னா குரு சொல்லி தான் நாம் படிக்க முடியும். சரிங்களா? அப்போது இந்த இடத்துல குருவுக்கு உண்டான, குருவும் ஒரு ஒளி கிரகம் தான். குருவுக்கு உண்டான ஆட்சி வீடுகள்னு பார்த்தீங்க அப்படின்னா தனுசு, மீனம். அப்போது தனுசு மீனம் சொல்லக்கூடிய 9ஆம் பாவம் 12ஆம் பாவங்கிறது ஒருவருடைய பட்டய படிப்பு, PhD, doctorate இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் குருவை எடுத்து வச்சு பார்க்கணும். குருவோட பாவமான 9 மற்றும் 12 பாவத்தை வச்சு சொல்லணும். சரிங்களா? ஒருவருடைய கல்வியின் கேள்வி வந்ததுன்னா பேசிக்கு +2 ஒரு பேசிக் டிகிரி வரைக்கும் முடிக்கிறாங்கன்னா 1, 2, 4, 5 இந்த பாவத்தை பாருங்கள். அதை அடுத்ததாக higher studies, doctorate, PhD, master degree இந்த அடுத்த நிலைக்கு போகிறாங்க அப்படின்னா 9 மற்றும் 12ஆம் பாவத்தை பாருங்கள். அதே போல் சுயமாக படிக்கக்கூடிய விஷயங்கள், தீசிஸ், PhD, டாக்டரேட்டுக்கு ஃபைல் சப்மிட் பண்ணுறவங்க அவங்களே ரெஃபர் பண்ணி எடுத்து படிக்கிறாங்க அப்படின்னா கிரகத்தில் யார் சுயமாக பிரகாசிப்பார் அப்படின்னா சூரியன். அவருடைய ஆட்சி வீடுனா 5, காலபுருஷனுக்கு 5ங்கிற சிம்ம வீடு. அதுபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தை எடுத்து அவங்க PhD படிப்பாங்களா, அந்த 5ஆம் பாவத்தை அதிபதி இருக்கிற நிலைமையை வச்சு நாம் பலனை சொல்லலாம். சரிங்களா? ஒருவருடைய கல்வியை பற்றி நம்மகிட்ட கேட்டாங்கன்னா அடிப்படை கல்வி அப்படின்னா 4, 5 பார்க்கணும். உயர்கல்வி அப்படின்னா 9, 12 பார்க்கணும். சுயமாக படிப்பாங்க, PhD அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா 5ஆம் பாவத்தை தான் மறுபடியும் எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்து பலன் கூறினீங்கனாலே சிறப்பாக விடை கிடைக்கும். நன்றி.